ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வெற்றியே காணப்போகிறாய். நீ வெற்றி வாகை சூடும் காலம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. ஆனால் ஏன் எப்பொழுதுமே பயத்துடனே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பதற்றப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எங்கே தோற்று விடுவோமோ என்ற பயம் மேலோங்கி விட்டதா? ஒருவேளை நீ பயப்படுவதைப் போன்று நீ வேண்டுமானால் தோற்கலாம். ஆனால் உன் பக்கம் இருக்கிறதே அந்த நியாயமும் தர்மமும் நேர்மையும் எவ்வாறு தோற்கும்? இந்த உலகில் மாயையும் சூதும் மேகங்களைப் போன்று அந்த நிலவை மறைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கடவுள் என்ற காற்று வீசும் பொழுது எல்லா மேகமும் கலைந்து ஓடதானே செய்யும். அப்பொழுது அந்த நிலவொளி பட்டொளியாய் பிரகாசிக்கதானே செய்யும். உன் பக்கம் இருக்கும் நியாயமும் நேர்மையும் அப்படிதான் பிள்ளையே. யாராலும் அதை ஒழித்துவிட முடியாது. யாராலும் அதை மறைத்து விடவும் முடியாது. இப்போது வேண்டுமானால் அநியாயமும் அக்கிரமமும் செய்து கொண்டு இருக்கிறவர்கள் ஜெயித்து கொண்டு இருப்பதாக உனக்கு தோன்றலாம். ஆனால் அது எப்படி இறுதி முடிவாகும்? இறைவன் ஆட்சியில் அநியாயம் ஒரு பொழுதேனும் வென்றுவிடுமா? நியாயங்கள் ஒரு பொழுதேனும் இறந்து விடுமா? இல்லை பிள்ளையே, இந்த இறைவனின் கண் பார்வையில் ஒருபோதும் நீதியும் நேர்மையும் தோற்றுவிடாது. உன் வாழ்வில் ஆரம்பித்த அனைத்தையும் நானே முடித்து தருகிறேன். தாமதம் உனக்கு அதிசயமானதாக மாறும். என் நன்மை மற்றும் தயவால் நான் உன்னை வியக்க வைக்கும் காலம் கட்டாயம் வரும். உன் பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்படுவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். உன் பக்கம் உண்மை இருக்கும் வரை நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. யாருக்கும் அடி பணிந்தும் நடக்க தேவையில்லை. உன் பக்கம் இருக்கும் நியாயமே உனக்கு எஜமான். அதுவே உன்னை காத்து வழி நடத்தும். நியாயம் இருக்கும் பக்கம்தான் நல் தீர்ப்பும் அமையும். எனவே கலங்காமல் இரு. விடியலை பார்க்க தவித்து ஏங்கிக் கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது அந்த விடியல் காலத்திற்கு நான் உன்னை கூட்டி செல்கிறேன். தயாராக இரு. போகும் பாதை எப்படி என்று தானே கேட்கிறாய்? நம் பாதையில் நீ பயப்படும் அளவிற்கு அங்கே உன்னை காயப்படுத்த யாருமில்லை. நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது. ஏனென்றால் உன்னுடன் தான் நான் இருக்கிறேனே.
நீதி ஜெயிக்கப் போகிறது. ஆம் பிள்ளையே, நான் உன்னை உயர்த்த ஆரம்பித்து விட்டேன். இனி ஒருவராலும் உன்னை தடுக்க முடியாது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நான் மட்டும் இல்லை என்றால் உன்னை என்றோ காகித பூவைப் போல கசக்கி தூக்கி எறிந்திருப்பார்கள். எனது பொக்கிஷம் நீ. உன்னை வாழ வைப்பது இந்த தகப்பனின் கடமை. அதைதான் நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் தோற்க மாட்டாய். ஏனெனில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். ஆனால் இறுதியில் தர்மமே வெல்லும். அதுபோலதான் உன் பக்கம் நியாயமும் நேர்மையும் இருக்கின்றது. நீ ஒரு பொழுதும் தோற்று போக மாட்டாய். இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் நிச்சயம் நீதான் வெல்வாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.